My name is Sherlin Angel. ஒரு புத்தகத்தில் பவுலும் சீலாவும் கதை. ஒரு ஒரு ஊரில் பவுலும் சீலாவும் இருந்தாங்களாம். அவங்க வந்து எதா யாருக்காச்சும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா ஜெபம் பண்ணி ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ராஜா பார்த்து இவங்கள தூக்கி ஜெயிலில் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். உடனே காவலங்களை கூப்பிட்டு அவங்க ஜெயிலில் போட்டாங்களாம். அப்போ அவங்க ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும் போது பாட்டு பாடினாங்களாம். அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணாங்க. அப்போது ஏஞ்சல் வந்து அந்த ஜெயிலெல்லாம் திறந்து விட்டாங்க. அப்போ அவங்க போயிட்டாங்க. அஹ், கர்த்தரை நான் எக்காலத்திலும் துதிப்பேன். சங்கீதம் ஃபோர் த்ரீ ஃபோர் ஒன்.
ஷெரிலுக்காக ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா எல்லாரும்? So next.